இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த முக்காலத்தையுமே வந்து ஒரு ஜோதிடத்தினால நிச்சயமா வந்து கணிக்க முடியும். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுல நடந்த நடந்த நிகழ்வுகள் எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா சார்? எதனால இப்போ வந்து இந்த போர் பதற்றமாக இருக்கட்டும், விமான விபத்தா இருக்கட்டும், இந்த விஷயங்களை பத்தி பேசலாம்.
இப்போது ஜோதிடத்தை வந்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளை பண்ணி பார்க்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நிறைய ஆர்டிக்கிளே படித்து பாருங்கள். ஜோதிடத்தில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தேடுதலுக்கு மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா விருப்பப்படுறாங்க. இந்த மாதிரிலாம் நிகழ்ச்சி இருக்குது, நிகழ்ச்சி ந நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்போ இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜோதிடத்தில் எந்த மாதிரி ஒரு அறிவுரைகள் அப்படிங்கிற விஷயங்களில் நிறைய ஆர்டிக்கலில் வந்து தேடப்படுது. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் இந்த கிரகநிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி எப்படி கிரகநிலைகள் இருக்கிறதோ அதே போல தான் அன்றும் இருந்தது அப்படிங்கிறது கணக்கு. பார்த்திங்க அப்படின்னா மகரத்தில் வந்து இது கும்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகுவும், இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்மத்தில் வந்து கேதுவும் இருக்குது. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் பார்த்திங்க அப்படின்னா கேது வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்பத்துலேயும் ராகு வந்து சிம்மத்துலேயும் இருந்திருக்கும். இந்த ராகு கேதுக்குள்ளே ஜூன் ஜூலைக்குள்ளே ஜூலை மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா கிரகங்களும் அடைவுபட்டிருக்கும். இது வந்து கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆரம்பித்த காலகட்டத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆரம்பித்து அது முடிகிறதுக்குள்ளே ஒரு டிசம்பர் முப்பத்தி ஒன்று முடிகிறதுக்குள்ளே இந்த ஜூன் ஜூலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிரகங்களும் இந்த ராகு கேதுக்குள்ளே வந்து அடைவுபட்டுச்சு. அந்த காலகட்டத்தில் தான் உலக போர்கள் மற்றும் விமான விபத்துக்கள், கொடிய நோய்கள் இதெல்லாம் உருவாச்சு. அதோடைய தொடர்ச்சி தான் இப்போவும் இந்த காலகட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. இது கிரகநிலைகள் மாற்றத்தினால் உருவாகிறது மட்டும்தான் அப்படிங்கிறது அடியேன் கணக்கு.